Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சத்தான முருங்கைக்கீரை தோசை எப்படி செய்யலான்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரை தோசை செய்கிறதுக்கு நான் இப்போ ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ஆயில் ஹீட் ஆகட்டும். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதோட 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் பொரிஞ்சு வந்ததோட இப்போ இது கூடவே நான் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா பொரியட்டும். இப்போ நான் தோல் உரித்து வெள்ளைப்பூடு 5 வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டையும் சேர்த்துக்குவோம் இது கூட. சேர்த்து இது நல்லா வதங்கட்டும். இது கூட இப்போ நான் ஒரு பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கினதோட ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ நான் ஒரு கப்பு முருங்கைக்கீரையை அலசி எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா 2 நான் பிச்சு சேர்த்துருக்கேன். இது வேணும்னா உங்கள் காரத்துக்கு சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு கப்பு முருங்கைக்கீரையும் இதில் சேர்த்துக்கிட்டு எல்லாம் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும். ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. கீரை நல்லா வதங்கி நல்லா வாசனை வந்தோடனே இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். அரைச்சி எடுத்துட்டு இப்போ நான் வந்துட்டு நம்ம இட்லி மாவோ தோசை மாவோ அந்த மாவோட நான் அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசையை நல்லா ஊற்றி நான் இதை நெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சின்ன குழந்தைங்கள்லாம் வந்துட்டு முருங்கைக்கீரை நம்ம கொடுக்க முடியாது. அப்படி இருக்கையில் நம்ம வந்துட்டு இப்படி தோசை சுட்டு கொடுத்தோம்னா இது ஒன்றும் செய்யாது. இதில் உள்ள சத்துக்கள்லாம் குழந்தைங்களுக்கு போகும். அதனால முருங்கைக்கீரை குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாதனால நம்ம இப்படி முருங்கைக்கீரை தோசை வாரத்துக்கு 2 தடவையோ 3 தடவையோ செஞ்சு கொடுக்கலாம். இப்படி செஞ்சு நீங்களும் வீட்டில் பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த தோசை எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு தோசையாக. Thank you.